பதினெட்டு ஆசனங்களை கொண்ட காத்தான்குடி நகர சபையில் பத்து ஆசனங்களை வென்ற ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் ஆட்சியை கைப்பற்றியது. காத்தான்குடி நகர சபையின் தவிசாளராக எஸ் எச் எம் அஸ்ஃபர், உப தவிசாளராக எம் ஐ எம் ஜெசிம் தெரிவு செய்யப்பட்டுள்ளனர்.
நகரசபையால் எதிர்வரும் காலங்களில் ஊருக்குள்ள தெரு தெருவில் கடைகள், அதாவது எந்த அனுமதியும் இல்லாமல் கடற்கரை, ஆத்தாங்கரை பிரதான வீதிகளில் மற்ற மற்ற வியாபார தலங்களில் பொதுவாக கடைகள், அனுமதியற்ற கடைகள் கூடுதலாக இந்த கடந்த ரெண்டு வருடம் உருவாக்கப்பட்டிருக்கின்றது. அது எதிர்வரும் பதினேழாம் தேதிக்குள்ளே அந்த கடைகள் எல்லாம் அகற்றியாக வேண்டும். இல்லாட்டி நகரசபை எந்த அறிவித்தலும் இல்லாமல் உடனடியாக அகற்றும். அத்தோடு வீதியில நடபாதையில் வியாபாரம் செய்பவர்கள், நடபாதையில் சாமான வச்சு விற்பவர்களுக்கும் அந்த பதினேழாம் தேதிக்கு பிறகு எந்த அனுமதியும் எந்த அறிவித்தலும் இல்லாமல் அந்த சாமான்கள் நகரசபையில் சொத்தாக பிரகடனப்படுத்தப்படும்.
மட்டக்களப்பு ஏறாவூர் பற்று செங்கலடி பிரதேச சபையின் தவிசாளராக இலங்கை தமிழரசு கட்சியின் முத்துப்பிள்ளை முரளிதரனும் உப தவிசாளராக சின்னத்துறை சர்வானந்தனும் தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். மட்டக்களப்பு ஏறாவூர் பற்று செங்கலடி பிரதேச சபை அமர்வு கிழக்கு மாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் ஏ எல் எம் அஸ்மி தலைமையில் நடைபெற்றது. முப்பத்தி இரண்டு ஆசனங்களை கொண்ட மட்டக்களப்பு ஏறாவூர் பற்று செங்கலடி பிரதேச சபையில் இலங்கை தமிழரசு கட்சி பதிமூன்று ஆசனங்களை வென்றிருந்தது. ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் இரண்டு ஆசனங்கள், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் ஒரு ஆசனம், சுயேட்சை குழுக்களின் மூன்று ஆசனங்களின் ஆதரவுடன் மட்டக்களப்பு ஏறாவூர் பற்று செங்கலடி பிரதேச சபையில் இலங்கை தமிழரசு கட்சி ஆட்சி அமைத்தது.
மட்டக்களப்பு மாவட்டத்திலே மிகவும் பெரிய அளவு நிலப்பரப்பை கொண்ட சபை என்பதால், அது மாத்திரமன்றி இரண்டு மொழி பேசுகின்ற சமூகமும் நான்கு மதங்களை பின்பற்றுகின்ற சமூகமும் வாழ்கின்றபடியால் மிகவும் நேர்த்தியாக எனது பணியினை அனைத்து உறுப்பினர்களோடும் சேர்ந்து சபை தீர்மானத்துக்கு அமைய முன்னெடுத்து செல்வேன் என்ற வகையிலும், ஊழல் என்றது வெறுமனே இங்கு இடம்பெறாத.
இருபது ஆசனங்களை கொண்ட மண்முனை தென்னிருவில் பற்று பிரதேச சபையின் தவிசாளராக இலங்கை தமிழரசு கட்சியின் மேகசுந்தரம் வினோராஜ் தெரிவு செய்யப்பட்டுள்ளதுடன் இலங்கை தமிழரசு கட்சியின் ஆ வசீகரன் ரகசிய வாக்கெடுப்பின் மூலம் உப தவிசாளராக தெரிவு செய்யப்பட்டுள்ளார். கிழக்கு மாகாண உள்ளாட்சி ஆணையாளர் ஏ எல் எம் அஸ்மி தலைமையில் பிரதேச சபை மண்டபத்தில் இன்றைய அமர்வு நடைபெற்றது. இலங்கை தமிழரசு கட்சி எட்டு ஆசனங்கள் பெற்றுள்ள நிலையில் தவிசாளர் தெரிவு ரகசிய வாக்கெடுப்பின் மூலம் இடம்பெற்றது. இதில் இலங்கை தமிழரசு கட்சியின் மேகசுந்தரம் வினோராஜ் பத்து வாக்குகளை பெற்று தவிசாளராக தெரிவு செய்யப்பட்டுள்ளார்.
எந்தவித கட்சி பேதங்களும் இல்லாமல் எங்களுக்கு தந்த மக்கள் ஆணையின்படி இலங்கையில் இருக்கின்ற அனைத்து பிரதேச சபைகளுக்கும் எப்படி உங்களுடைய அபிவிருத்திகளை கொடுக்கிறீர்களோ எந்தவித பாரபட்சமும் இன்றி வசதிகளை நீங்கள் கௌரவ ஜனாதிபதி அவர்கள் செய்தர வேண்டும்.